சிவாய நம. சிவாய நம.
சிவாய நம.
சிவாய நம. சிவாய நம.
சிவாய நம.
சிவாய நம. இன்னைக்கு January one two thousand twenty five Wednesday. நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் பக்கத்தில் மரக்காணம், மரக்காணம் பக்கத்தில்
நாரவாக்கம்.
நாரவாக்கன்ற கிராமத்தில் இருக்கிறோம். இப்போ நீங்கள் சாமி பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான சாமி. சாமி வெயிலும் மழையில இருந்தார். இன்னைக்கு சாமிக்கு பத்துக்கு பதினஞ்சு மேற்கூற ஸ்பான்சர் பண்ணிருக்கவங்க சம்பத் சார், மயிலாப்பூர், சென்னை. சிவாய் நம.
சிவாய நம.
மேலும் இந்த பணியை வந்து அஹ், நல்ல முறையில் ஒரு அன்போட அஹ், இந்த பணியை பணி கொடுத்த விழுப்புரத்துல விஜயராஜ் ஐயா மற்றும் சிவாயா மற்றும் விக்னேஷ் ஐயா மற்றும் செல்வம் ஐயாக்கு ரொம்ப நன்றி. சிவாய நம.
சிவாய நம.
மேலும் உங்க ஊர்ல இதே போல ரொம்ப பழமையான சுவாமிக்கு ஆவுடையார் நந்தியம்பெருமான் மேல்கூரை அமைக்கணும்னா ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் பக்தர்களை கான்டாக்ட் பண்ணுங்க. Double nine four one zero four five one two three.
சிவாய நம.
சிவாய நம. சிவாய நம.
சிவாய நம.